வயநாடு மாவட்டம் சூரல்மலை பகுதியை சேர்ந்த வினோத் என்பவர் கிங்கினி என்ற கிளியை வளர்த்து வருகிறார். நிலச்சரிவு ஏற்படுவதற்கு சில நேரத்திற்கு முன்பு இந்த கிங்கினி கிளி தன்னுடைய கூண்டில் ஆக்ரோஷமாக மோதிக்கொண்டே பயங்கரமாக சத்தம் எழுப்பியது. கிளியின் சத்தத்தை கேட்டு வெளியே வந்த வினோத் வாசலுக்கு சென்று பார்த்துள்ளார். அப்போது நிலச்சரிவு ஏற்பட்டு ஆற்று நீருடன் சேர்ந்து மணலும் அடித்துக் கொண்டு வந்துள்ளது. இதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்த வினோத் உடனடியாக அக்கம் பக்கத்தினருக்கு தகவல் கொடுத்துள்ளார். அடுத்த சில நிமிடங்களில் அங்கிருந்தவர்கள் கிங்கினி கிளியுடன் பாதுகாப்பான இடத்திற்கு சென்றுள்ளனர். அவர்கள் சென்ற அடுத்த சில நிமிடத்தில் வினோத்தின் வீடு மற்றும் அங்கிருந்த குடியிருப்பு பகுதிகள் அனைத்தும் மண்ணில் புதைந்து இருந்த இடம் தெரியாமல் தரைமட்டமாகியுள்ளது.